சார் வாழ்க்கையில திட்டம் போடலாம், அது வேற விஷயம். ஆனா எல்லாத்துக்குமே திட்டம் போடக்கூடாது சார். எட்டு பன்னெண்டுக்கு குளிக்க போகலாம், ஐயோ அதெல்லாம் ரொம்ப போரு. சில பேர் பார்த்துக்கிறீங்களா, எனக்கு அவங்களெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் லைட்டா சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா ஏன் இப்படி இருக்காங்கன்னு அவங்கள பார்த்தா கவலையா இருக்கும். ஊருக்கு போனோம்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணுவாப்பில்ல சார். ரெண்டு மாசத்துக்கு முன்னாலேயே அந்த ரயில்வே சொல்லியிருக்கல அறுபது நாளைக்கு முன்னால பண்ணலான்னு உடனே போட்டுருவோம். இந்த ரயில்வேல டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா நீங்க என்ன சீட்டு ப்ரிஃபரன்ஸ் கேட்டாலும் சரி, அவங்க ஒரு இது வச்சிருக்காங்க சிஸ்டம், அதுக்கு மேலே தான் போகணும். இவன் போடுவான் தேர்ட் ஏசி மிடில் பர்த் வந்துடும். ரெண்டு மாசத்துக்கு முன்னால போட்டிருக்கான். ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு ஹவருக்கு முன்னாலேயே ஸ்டேஷனுக்கு போயிடுவாப்புல. அந்த புறப்படுற ட்ரெயின் பிளாட்ஃபாரத்துக்கு கூட வந்திருக்காரு, ஏறிடுவோம். ஏறின உடனேங்க ஒன்பதரை மணிக்கு ட்ரெயின் ஏறின உடனே அந்த மிடில் பர்த்தை போட்டுருவோம். போட்டு பெட்ஷீட் எல்லாம் போட்டு ஏறிடுவோம். அந்த கீழே லோயர் பர்த்தில் இருக்கிறவன் வந்தான்னா கூண் மாதிரி உட்கார்ந்து இருக்கணும். நம்மளுக்கெல்லாம் ஒன்பதரை மணிக்கு தான் ஈவினிங்க. ட்ரெயின் உள்ள ஏறி டிஃபன் சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி தூங்கலான்னு பார்த்தா இந்த பத்து நிற்பான். பேசின் பிரிட்ஜு தாண்டி இருக்காது. சார் லைட் ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க, ஏதோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்தவன் நாட்டம், லைட் ஆஃப் பண்ணிடலாமா லைட் ஆஃப் பண்ணிடலாமா, எதுக்குடா இதுவா டிராவல்? சுவாரஸ்யம் இருக்கணும் சார். சில பேர் பார்த்துருக்கேன் சார் நான், எந்த ஊருக்கு போனாலும் ஒரு சும்மா ஒரு பேக்கை போட்டுக்கின்னு அனாவசியமாக வந்து ஓப்பன் டிக்கெட் வாங்கி நேராக உள்ளே வருவான். நேராக அந்த வண்டி போகிறதுக்கு முன்னாலே டிடிஆர் இருப்பார்ல, அவர்கிட்ட போவான். நீங்கள் இப்போ வண்டி வண்டி புறப்படுறதுக்கு முன்னால் இந்த பிளாட்ஃபார்மில் டிடிஆர் நிற்கும் போது பார்த்துக்கிறீங்களா, ஒரு இருபது பேர் அவன் அந்த ஆளோட கோட்டை பிடிச்சி இழுத்துன்னு பானுங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கதை சொல்லுவான். இந்த நூலாசிரியர்கள்லாம் போனாங்கன்னா ஐயா ராஜமூர்த்தி ஐயா மாதிரி போனால் இப்போ நிறைய சிறுகதை கிடைக்கும் உங்களுக்கு. ஒவ்வொருத்தன் நான் போய் சொல்லுவான் பாருங்க, இன்டர்வியூக்கு போகிறேன்னு வானுங்க, அம்மா உடம்பு சரியில்லைன்னு வானுங்க, எக்ஸாம் எழுதணும் அப்படின்னுவான். ஒவ்வொருத்தன் சுவாரஸ்யம் வேணும். ஒருத்தன் மட்டும் பாருங்க நேராக போவான், அந்த வச்சு ஓப்பன் டிக்கெட் வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு மேலே ஒரு நூறுரூபா வச்சு சார் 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 சார்னுவான். அப்படி டிடி பாப்பாரு, சிக்ஸ்டி ஃபோரில் போய் பாருங்க, இவனை முடிஞ்சு போச்சு. வாழ்க்கை சுவாரஸ்யம் சார். அவன் சிக்ஸ்டி ஃபோருக்கு போயிட்டு திரும்பி கீழே வந்துடுவான். சார் அது டிடிஆர், யோ நீ போய் பாடியா, நான் நின்று வரேன், காமிக்கிறது காமிச்சாச்சு இல்லை சார். இவன் போய் ஓப்பன் டிக்கெட் வாங்கிட்டு வந்தவன் சார், டிடிஆர் அவரோட பத்தில் படுத்துனுங்கிறான். உண்மையிலேயே ரிசர்வ் பண்ணவன் இருக்கான்ல, அவன்லாம் இவனை பொறாமையா பார்த்துட்டு போவான், ஏதோ விஐபி போல இருக்கு, டிடிஆர் பத்துலேயே படுத்துன்னு வரான். வாழ்க்கையை சுவாரஸ்யமா ஆக்கணும், போர் அடிக்கக்கூடாது. எல்லாத்துலயுமே அப்படிதான் சார், எதுவாக இருந்தாலும் சரி.